திருவனந்தபுரம் விழிஞ்சம் துறைமுகத்தில் புறப்பட்ட, அதாவது அறுநூற்றி நாற்பது கண்டெய்னர் உள்ள கப்பல் புறப்பட்ட போது அதில் விபத்துக்குள்ளானது. அதில் இருபத்தி நாலு உயிர்கள், அதில் அவர்கள் என்னானார்கள், அந்த கப்பல் எதனால் இப்படிப்பட்ட விபத்தில் ஏற்பட்டது என்பதை தான் நம்ம இந்த வீடியோல தெளிவா முழுக்க முழுக்க பேச போறோம். நமக்கு கொஞ்சம் சுருக்கித்தான் பேசுவோம், அதை பற்றி நீங்க ஏற்றுக்கொள்ளும் விதங்கள் இருக்கிறது. ஓகே வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். விழிஞ்சத்திலிருந்து துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட இந்த கப்பல் கொச்சிக்கு வந்து சேரணும். அதுக்குள்ளால காற்று சில விஷயங்கள்ல வந்து அதிகமான ரோலிங் கடல்ல இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரோலிங்ல அதிகமான அறுநூற்றி நாற்பது கிட்ட கண்டெய்னர் அதுல இருக்கிறதுனால சின்ன ஒரு வெயிட் இதா இருக்கும். ஆனா கப்பல்ல எதனால இந்த கண்டெய்னர் விபத்துக்குள்ளானா சின்ன கவனக்குறைவுகள் தான் சில விஷயங்கள் நடந்திருக்கிறது என்று சொல்லலாம். என்னன்னா கப்பல்ல சில விஷயங்கள் வந்து நமக்கு பார்க்க போனா எல்லா பொருள்களுமே எவ்வளவு இதா இருந்தாலும் எவ்வளவு நாட்கள் ஆனாலும் ஸ்ட்ராங்காக இருக்காது. துரும்பிடிச்சு கம்பி போல அது இழைச்சி போறது வழக்கம்தான். அதை கவனிக்காம விட்டதுதான் இந்த கப்பலுடைய கண்டெய்னர்கள் ஆபத்தாக இருக்கிறது. கண்டெய்னர் உள்ள கப்பல் வந்து எதுக்கு கண்டெய்னர்ல ஆபத்துல மூழ்கியது காரணம் என்னன்னா, அந்த கப்பல்ல இருக்கிற சைட்ல உள்ள லாக் இருக்குல்ல, அது வந்து தட்டிட்டது. தட்டிட்டதுன்னா துரும்பிடிச்சிருந்திருக்கி உடஞ்சிருக்கு. அது உடஞ்சதுனால ஒரு சைடு வாக்குல அந்த கண்டெய்னர் சரிஞ்சு கப்பல் இப்படி விபத்துக்குள்ளான கப்பல் தான். அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. கண்டெய்னர்கள் அத்தனையும் தண்ணியில் மிதந்து கொண்டு போறதும் அது கரையோரமாக ஒதுங்கி போறதும் அதில் இருபத்தி நாலு உயிர்களை கப்பல் படையினர் வந்து அதை மீட்டு மீட்டெடுத்தார்கள். அவர்கள் உயிரையும் காப்பாற்றப்பட்டனர். ஆனால் எத்தனை கோடி பொருட்கள் அங்கே நஷ்டமடைந்தது நமக்கு சொல்ல முடியாத அளவிற்கு இருக்கிறது. இந்த விசாரணை இன்னும் நிறைய விஷயங்கள் போய்கொண்டே இருக்கிறது. இந்த விசாரணை பற்றி நீங்க என்ன நினைக்கிறேன்னு தெரியல. ஆனா இந்த விசாரணையில் உண்மையில் என்னென்ன விஷயங்கள் வரும், எதற்காக இந்த கப்பல் விபத்துக்குள்ளானது, இந்த ஆனதுக்குள் ஒரு உள்நோக்கம் ஏதாவது இருக்கிறதா, இந்த கண்டெய்னர் ஏன் அதுக்குள்ள காற்று மழையும் அந்த கப்பல் வரும்போது வீசவில்லை, இந்த கப்பலில் எதற்கு அந்த லாக்கு தட்டப்பட்டது, இப்பேற்பட்ட சில விஷயங்கள் எல்லாம் சஸ்பென்ஸாக இருக்கிறது. இதை பற்றி விசாரணைகள் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் கப்பலில் இருந்த இருபத்தி நான்கு உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது என்பதுதான் வியப்பாக இருக்கிறது. இதை நமக்கு அரசுக்கு ரொம்ப நன்றியை சொல்லியிருக்க வேண்டும். கேரளா அரசு இதில் முக்கியத்துவம் கொடுத்து இந்த கப்பல் கண்டெய்னர்கள் எதற்காக இப்படியாக இந்த லாக்கு தட்டப்பட்டது, எதற்காக இந்த லாக்கு முடிந்து விட்டதா, இல்லது வேண்டுமென்று சில முயற்சிகள் இந்த கப்பலில் நடந்திருக்கிறதா, இந்த கப்பலின் இத்தனை கோடி நஷ்டங்களை உருவாக்குவதற்காக பல விஷயங்கள் நடந்திருக்குமா என்ற சந்தேகங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் விசாரணை போய்கொண்டிருக்கிறது. கப்பல் தண்ணியில் மூழ்கியதுதான் உண்மை. கண்டெய்னர்கள் மிதக்கப்பட்டன. ஒரே ஓரமாக கொல்லம் அருகில் எல்லாம் கரை ஓரங்களில் கண்டெய்னர்கள் வந்து சேர ஆரம்பிக்குது. இப்படி ஒவ்வொரு விஷயங்கள் போய்கொண்டிருக்கிறது. ஆயிர விஷயங்கள் அந்த கண்டெய்னர்ல உண்டு. அது எசாராய பொருட்கள், அதாவது விஷம் கலந்த பொருட்கள் எல்லாம், நிறைய பொருட்கள் எல்லாம் கண்டெய்னர்ல உள்ளது என்று நிறைய பேர்கள் சொல்கிறார்கள். இதில் கடலில் கலந்தால் மக்களுக்கு பெரிய ஆபத்துகள் உருவாகுமா என்பதற்கான பல சந்தேகங்களை விசாரணை முறைப்படிதான் நமக்கு தெரிய வரும். அதுவரை நம்ம காத்திருப்போம். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா எது தெரிஞ்சாலும் நம்ம கமெண்ட்ல வந்து நீங்க சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.